கரூர் பகுதியில் அதிக அளவில் சாகுபடி செய்யப்படும் கோரைக்கு உரிய விலை கிடைக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று தமிழக அரசுக்கு விவசாயிகள் கோரிக்கை விடுத்துள்ளனர். இதுகுறித்த செய்தி தொகுப்பை பார்க்கலாம்.
கரூர் மாவட்டத்தில் சுமார் 3000 ஏக்கரில் கோரை சாகுபடி செய்யப்பட்டு வருகிறது. இந்த பகுதியில் விளையும் ஒத்த கோரை, இரட்டை கோரை, ஜக்காடு உள்ளிட்ட வகைகளுக்கு வெளி மாநிலங்களில் நல்ல வரவேற்பு உள்ளது. இதனால் இந்த பகுதி கோரைகள் பெரும்பாலும் வெளிமாநிலங்களுக்கும் ஏற்றுமதி செய்யப்படுகிறது.
இந்த கோரை பொதுமக்களினுடைய முக்கியமான தேவையான ஒரு வேலையாக இங்கே காவிரி டெல்டா பகுதியிலோட விவசாயிகள் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. காவிரி டெல்டா பகுதியில் கரூர் மாவட்டத்தை பொறுத்தவரையிலே நம்ம நொய்யிலிருந்து வேலாயுதம்பாளையம், தோட்டக்குறிச்சி மற்றும் இது சேனைப்படி, மல்லம்பாளையம், நெரூர் வடக்கு தெற்கு, சோமூர், திருமக்குள்ளூர் வரையிலும் இந்த கோரை விவசாயம் செய்து வருகிறார்கள்.
கோரைப்பாய் உறங்குவதற்கு மட்டுமல்லாது சுப முகூர்த்தங்களுக்கும் கான்கிரீட் வீடுகள் கட்டவும் பயன்படுத்தப்பட்டு வருகின்றன. பெரும்பாலும் கோரை விவசாயத்தில் பூச்சி தாக்குதல் ஏற்படாது என்பதால் காவிரி ஆற்றுப்படுகையான கடம்பன்குறிச்சி, அரங்கநாதன்பேட்டை, அச்சமாபுரம் பகுதிகளில் அதிக அளவில் சாகுபடி செய்யப்பட்டு வருகிறது. இருப்பினும் நாக்குறிஞ்சி எனப்படும் புல்வகையானது கோரை புற்களினூடே வளர்வதால் கோரை விவசாயம் பாதிக்கப்படுவதாக தெரிவிக்கின்றனர். ஒருமுறை கோரைக்கிழங்கு நடவு செய்தால் 20 ஆண்டுகள் வரை ஆண்டுக்கு 2 முறை அறுவடை செய்ய முடியும். அறுவடை செய்யப்படும் கோரைப்புல் சேலம் மாவட்டம் ஓமலூர், நெல்லை மாவட்டம் கயத்தாறு, திருச்சி மாவட்டம் முசிறி உள்ளிட்ட பகுதிகளில் விசைத்தறி மூலம் பாய்களாக நெய்து விற்பனை செய்யப்படுகின்றன. இந்நிலையில் கடந்த ஆண்டு 1500 ரூபாய் வரை விற்பனையான ஒரு கட்டு காய்ந்த கோரையின் விலை தற்போது 800 ரூபாயாக சரிந்துள்ளதால் விவசாயிகள் கவலை தெரிவிக்கின்றனர்.
தண்ணி சரியாக இல்லாதனால ஒரு போகம் மட்டும் அறுக்க முடியுது. ரெண்டு போகம் அறுக்க வேண்டியது ஒரு போகம் மட்டும் அறுக்க முடியுது. இன்னொரு போகம் தண்ணி இல்லாத போயிடுதுங்க. தண்ணி இல்லைன்னா இந்த கோரை வளர்ச்சி இல்லை, வளர்ச்சி வளர மாட்டேங்குதுங்க. அதனால் நின்று போயிருங்க. அதனால் வருஷத்துக்கு இப்போ ஒன்று தான் இருக்க முடியுது. இப்போ எங்களுடைய வருமானம் வந்து பார்த்திங்கன்னா கம்மியாக வருதுங்க. அதனால் இந்த ஒரு வருஷம் இந்த 6 மாதத்தில் அறுக்க வேண்டிய கோரையை இடைத்தரகர்களை வாங்கி அவங்க லாபம் வச்சு விற்கிறாங்க. அதனால் எங்களால் ஒன்றும் பண்ண முடியறது இல்லைங்க. அதனால் இப்போ வந்து கவர்மெண்ட்டே வந்து ஒரு கொள்முதல் நிலையம் மாதிரி விலையை வந்து நிரந்தரம் பண்ணிட்டாங்கன்னா எங்களுடைய வாழ்க்கை கொஞ்சம் நல்லா இருக்குங்க.
கோரைப்புல்லின் விலையை உயர்த்தி வழங்க அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கோரை விவசாயிகள் கோரிக்கை விடுத்துள்ளனர். Selvaraj, News 7 Tamil, கரூர்.